வணக்கம் மக்களே. தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் நடிகர் விஜய் பேசவே மாட்டுக்காரு, பத்திரிகையாளர்களை சந்திக்கவே மாட்டுக்காரு. கரூரில் இவ்வளோ பெரிய ஒரு துயரம் நடந்திருக்கு, வாய் திறந்து நாலு வார்த்தை பேசலாம்லையா அந்த மனுஷன், ஏன் வாயே திறக்க மாட்டுக்காரு அப்படின்ட்டு மிகப்பெரிய அளவில் எதிர்க்கட்சிகள் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அதாவது எதிர்க்கட்சினா திமுக மற்றும் அதனுடைய கூட்டணி கட்சிகள் எல்லாமே இந்த மாதிரியான ஒரு நிலைப்பாட்டை பொது வழியில் பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் தமிழக வெற்றி கழகத்துக்கு ஒரு மிகப்பெரிய சிக்கல் காத்து கொண்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை பற்றி மூத்த பத்திரிகையாளர் திரு ரங்கராஜ் பாண்டே அவர்களும் ஒரு முன்னணி யூடியூப் சேனல் அளித்த பேட்டியில் சொல்லியிருக்காங்க. அதாவது தவெகவால் 234 தொகுதிகளுக்கும் வேட்பாளர்களை நிறுத்த முடியுமா? ஒருவேளை தவெக தனித்து போட்டியிட்டால் 234 தொகுதிகளுக்கும் வேட்பாளர்களை நிறுத்த முடியுமா? அப்படி வேட்பாளர்களை நிறுத்தினால் அந்த வேட்பாளர்கள் கண்டிப்பாக போட்டி போடுவாங்களா, இல்லை எதிர்க்கட்சிகளால் விலை கொடுத்து வாங்கப்படுவார்களா? அதாவது திமுக, அதிமுக மற்றும் திமுக கூட்டணி கட்சிகள் அவங்க விலை கொடுத்து வாங்கிடுவாங்க அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் போயிட்டு இருக்கு. மேலும் தவெகவிற்கு 234 தொகுதிகளெல்லாம் நிப்பாட்டுற அளவுக்கு அவங்களுக்கு வேட்பாளர் பலம்லாம் கிடையாது ஐயா, அவங்க கண்டிப்பாக கூட்டணி தான் போவாங்க, இது தெரிஞ்ச விஷயம்தான் அப்படின்னு இன்னொரு பக்கமும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் ஒருவேளை 2026 தேர்தலில் தமிழக வெற்றி கழகம் தனித்து போட்டிட்டு தன்னுடைய பலத்தை தெரிஞ்சு கொள்ளணும், ஏன் ஆரம்பத்திலே போய் கூட்டணி வைப்பானே, தனிச்சு போட்டிட்டு நம்மளுடைய பலம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சு கொள்வோம் அப்படிங்கிறதுக்காக ஒருவேளை தனித்து போட்டியிட்டால் தமிழக வெற்றி கழகத்தால் 234 தொகுதிகளுக்கும் வேட்பாளர்களை நிறுத்த முடியுமா? பலமான வேட்பாளர்களை நிறுத்த முடியுமா? திமுகவை எதிர்த்து போட்டியிடக்கூடிய வேட்பாளர்களை நிறுத்த முடியுமா? அவர்கள் களம் காணுவார்களா? இல்லை என்றால் திமுகவுடைய அந்த பணத்தாசை காமித்து அவர்களை விலக்கி வாங்கி கொள்வார்களா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி எழுந்திருக்கு. அதை பற்றி தான் நம்ம இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் நடிகர் விஜய் வந்து பேசவே மாட்டேங்கிறாரு, எங்கேயுமே வாய் திறக்க மாட்டேங்கிறாரு, ஒரு மௌன குருவாக இருக்காரு அப்படின்னு சொல்லி திமுகவும் அதனுடைய கூட்டணி கட்சிகளும் பேசிட்டு வர்றாங்க. இதுவரைக்கும் ஆண்ட கட்சிகளும் பார்த்தீங்கன்னா, ஆண்டு கொண்டு இருக்க கட்சிகளும் பார்த்தீங்கன்னா பேசி பேசியே மக்களை ஒரு வழி ஆக்கிட்டாங்க. நான் அதை செய்கிறேன், இதை செய்கிறேன், நீட்டை ஒழிச்சிருவேன், பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வந்துடுவேன் அப்படின்னு 501 வாக்குறுதிகள் கொடுத்தாங்க. கிட்டத்தட்ட அந்த வாக்குறுதிகளில் 15% தான் நிறைவேற்றப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி பாமகவுடைய தலைவர் அன்புமணி ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கார். ஸோ மிகப்பெரிய அளவில் அவங்க தன்னுடைய வாக்குறுதிகளை நிறைவேற்றலை அப்படிங்கிறதான் நிதர்சனமாக இருக்குது. ஏன் நான் இதை பேசுகிறேன் அப்படின்னா, விஜய் பேச மாட்டேங்கிறாருன்னு சொல்லியே பேசி அரசியலை ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் விஜய் பேசாமலேயே ஒரு மிகப்பெரிய அரசியலை நிகழ்த்தி கொண்டிருக்கிறார். ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையை தான் விஜய் 234 தொகுதிகளையும் தமிழக வெற்றி கழகம் தனித்து போட்டியிட போதா இல்லை கூட்டணியோட போட்டியிட போதா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய பேசு பொருளாக இருக்கு. ஏன் இதை பற்றி பேசிட்டு இருக்காங்க?
7 மணி விவாதத்தை வச்சாலும் பார்த்தீங்கன்னா விஜய் யார் கூட கூட்டணி போகிறாரு, 8 மணி விவாதத்தை வச்சு பார்த்தீங்கன்னா விஜய் யார் கூட கூட்டணி போகிறாரு, 9 மணிலையும் இதைத்தான் பேசுகிறாங்க இந்த முன்னணி செய்தி சேனல்கள். மக்களுடைய பிரச்சனை எந்த ஒரு டிவி சேனலுமே பேசுவதில்லை. இது மக்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கு. இப்பேற்பட்ட சூழ்நிலை கள நிலவரங்களை நாம் ஆராய்ந்ததில் தவெகவுடைய இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்களை தொடர்பு கொண்டதில் அவங்க கொடுக்கக்கூடிய தகவல் என்னவாக இருக்குன்னா, தலைவர் சொன்னபடி ஆட்சியிலும் பங்கு, அதிகாரத்திலும் பங்கு, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. பட் கூட்டணி வருவதற்கு சில பல கட்சிகள் தயாராக இருக்காங்க. சில கட்சியுடைய முன்னணி தலைவர்களாக இருந்தவங்க அவங்களுமே வந்து எங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க, வேட்பாளராக கொடுங்க, போட்டியிடுவதற்கு வாய்ப்பு கொடுங்கன்னு சொல்லி பேரம் பேசி கொண்டு இருக்கிறார்கள். ஸோ இது ஒரு பக்கத்தில் நடந்து கொண்டிருக்கு அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. பட் அரசியல் அழுத்தம் அப்படிங்கிறது தமிழக வெற்றி கழகத்துக்கு ரொம்ப அதிகமாகவே இருக்குது. அதாவது ஒரு வளர்ந்து வரக்கூடிய கட்சி, மிகப்பெரிய ஒரு செல்வாக்கை உடைய ஒரு கட்சியாக தமிழக வெற்றி கழகம் மக்கள் மத்தியில் வந்துக்கிட்டு இருக்கு. ஸோ அப்பேற்பட்ட சூழ்நிலையில் விஜய் தனித்து போட்டியிட்டால் ஒருவேளை தன்னுடைய பலம் என்னன்னு தெரிஞ்சுக்குவோம், எதுக்கு கூட்டணி வச்சுட்டு நம்முடைய பலத்தை தெரியாமல் இருந்துக்குவோம், நம்முடைய பலம் என்னன்னு தெரிஞ்சுக்குவோம் அப்படின்னு விஜய் கூட நினைக்கலாம். ஸோ அப்படி ஒருவேளை நினைத்து 234 தொகுதிகளுக்கும் விஜயால் வேட்பாளரை அறிவிக்க முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு கேள்விக்குறி தான். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திமுக அதிமுக மிகப்பெரிய கட்சிகள், பணபலம் நிறைந்த கட்சிகள், மக்கள் செல்வாக்கு இருக்குது, அது இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. பட் மிகப்பெரிய பணபலம் நிறைந்த கட்சிகள், பல லட்சம் கோடிகள் அவங்ககிட்ட இருக்குது. இப்போ ஒரு தவெக வேட்பாளர் ஒரு தொகுதியில் தென் மாவட்டத்தில் அறிவிக்கிறாங்க அப்படின்னா அந்த தவெக வேட்பாளருக்கு 5 கோடி கூட கொடுத்து அந்த தவெக வேட்பாளரை விலைக்கு வாங்குவதற்கு தயாராக இருக்கிறார்கள். ஒரு தவெகல இருந்து முதல் முறையாக ஒரு தொகுதியில் எம்எல்ஏவாக ஒரு வேட்பாளராக போட்டியிட போகிற நபருக்கு திடீர்னு ஒரு கட்சி, எப்பா நான் உனக்கு 5 கோடி ரூபாய் தரேன், நீ வாபஸ் வாங்கிரு, போட்டியிடாத அப்படின்னு சொன்னால், ஒரு எளிய நிலை, ஒரு விளிம்பு நிலையிலிருந்து ஒரு கட்சியுடைய தொண்டனாக இருக்கக்கூடிய ஒருவர் ஒரு 5 கோடி ரூபாய் ஒரு கட்சி தருது அப்படின்னு சொன்னால் அவர் முதல்ல அந்த விஷயத்தை யார்கிட்ட சொல்லுவார்? தன்னுடைய மனைவி, பெற்றோர்கள்ட்ட தான் சொல்லுவாங்க. அப்போ அவங்க என்ன சொல்லுவாங்க? டேய், போட்டி கடுமையாக இருக்குது, 5 கோடி ரூபா ஒருத்தன் சும்மா தரேங்கிறான், வாங்கிட்டு கம்முன்னு இருந்துக்கோ அப்படின்னு தான் அவங்களுடைய குடும்பத்தார்கள்லாம் சொல்லுவாங்க. ஸோ இது வந்து தமிழக அரசியலில் ஒரு மிகப்பெரிய விஷயம். ஏன்னா இந்த பேரம் பேசுவதில் இந்த கழகங்கள் மிகப்பெரிய முன்னோடிகள். 5 கோடி அவன் தர்றேன், நான் 7 கோடி தர்றேன், நீ வாபஸ் வாங்கியிருப்பான்ற சொல்கிற அளவுக்கெல்லாம் மிகப்பெரிய அளவில் பேரங்கள் நடக்கும். ஸோ இதையெல்லாம் ஃபேஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு விஜயோடைய வேட்பாளர்கள் தயாராக இருப்பாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய சந்தேகத்திற்குரிய விஷயம். ஏனென்றால் இங்கு வந்து மிகப்பெரிய பணபலம் படைத்த பண்ணையார்கள் யாரும் போட்டி போடுவதில்லை. எல்லாமே விஜயோடைய ரசிகர்கள், தொண்டர்கள் தான் வந்து போட்டி போடுறாங்க, கட்சியோட தொண்டர்கள் தான் போட்டியிட போகிறாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு சாதாரண ஒரு தொகுதியில் ஒருத்தர் போட்டியிடும் போது ஆளும் தரப்பும் ஆண்ட தரப்பும் உங்களுக்கு 5 கோடி ரூபாய் அந்த வேட்பாளருக்கு தர்றேன் அப்படின்னா அவனுக்கு மைண்டு அப்படி விலை வெளுத்து போயிடும். 5 கோடி ரூபா அவன் வாழ்க்கையில் லட்சங்களே பார்த்துருக்க மாட்டான். 5 கோடி ரூபா கொடுக்குறேன், நீ வாபஸ் வாங்கியிருப்போம் அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக எந்த ஒரு மனுஷனுக்கும் ஒரு ஆசிலேஷன் வரத்தான் செய்யும். ஒரு போயிடப்போ வாங்கிட்டு போயிடலாம்ப்பா, கட்சியிலேருந்து என்னத்தை சம்பாதிக்க போகிறோம் அப்படின்னு கூட அவர் நினைக்கலாம். பட் அப்படியான வேட்பாளர்களை விஜய் வந்து தேர்வு செய்யக்கூடாது. ஒரு எதிர்கட்சியுடைய, அதாவது ஆளும் தரப்பும் ஆண்ட தரப்பும் பல்வேறு மிரட்டல்கள் கொடுப்பாங்க, பணத்தால் அடிக்க பார்ப்பாங்க. ஸோ இதையெல்லாம் தாங்கக்கூடிய, எதிர்த்து போராடக்கூடிய ஒரு வேட்பாளரை விஜய் தேர்ந்தெடுக்கணும். இது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. இது வந்து மிகப்பெரிய ஒரு அக்னி பரீட்சை விஜய்க்கு. அதாவது கரூர் சம்பவம் ஒரு அக்னி பரீட்சை மாதிரினா, அடுத்து வேட்பாளர் தேர்வு அப்படிங்கிறது விஜய்க்கு ஒரு மிகப்பெரிய அக்னி பரீட்சை. வாங்கிட்டு நாளைக்கு அதே பேரில் ஏகப்பட்ட வேட்பாளர்களை போடுவாங்க. உதாரணத்துக்கு முருகன், எம் முருகன் போட்டாருன்னா எம் முருகன் மாதிரி ஏகப்பட்ட எம் முருகன் வந்து வேட்புமனு தாக்கல் பண்ணுவார். அதே அளவுக்கு போட்டி போட்டு அவரால் ஜெயிக்க முடியுமா? அப்படிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய சிக்கல் வந்துடும் அந்த இடத்துல. பணத்தால் அடிப்பாங்க இந்த கழகங்கள். ஸோ இதையெல்லாம் தாங்கி எதிர்த்து போராடக்கூடிய ஒரு வேட்பாளரை விஜய் தேடணும். அது வந்து அந்த கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய சவாலான விஷயம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கட்சியில் மிகப்பெரிய அனுபவஸ்தர்கள் யாரும் இல்லை, மிகப்பெரிய ஆலோசகர்கள்லாம் யாரும் இல்லை. ஒரு பக்கம் தெரிஞ்ச முகம் விஜய்க்கு அடுத்து யாருன்னு பார்த்தீங்கன்னா புஸ்ஸி ஆனந்த் தான். அதுக்கப்புறம் ஆதவ் அர்ஜுனா, வேற யாரையுமே தெரியாது. ஸோ இவங்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு அரசியல் பின்புலம் படைத்தவர்களா. புஸ்ஸி ஆனந்தெல்லாம் பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரியில் எம்எல்ஏவாக இருந்தார். பாண்டிச்சேரியில் எம்எல்ஏவாக இருக்கிறதுக்கும் நம்ம தமிழ்நாட்டில் ஒரு கவுன்சிலராக இருக்கிறதும் ஒன்று தான். அந்த அளவுக்கு தான் அங்கே வந்து ஸ்ட்ரென்த்து. ஸோ அவரை வைத்துக்கொண்டு 2026 அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு தேர்தலை எதிர்கொள்ள முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய சிக்கல் தான். அதுக்காக நான் புஸ்ஸி ஆனந்தை எடை குறைச்சி பேசலை. அவருக்கும் சில வழிமுறைகள் தெரியும், அவருக்கும் சில ஆலோசனைகள்லாம் தெரியும். பட் இருந்தாலும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கட்சிகள் மிகப்பெரிய ஆலமரம், 75 வருடம் பாரம்பரியம் மிக்க திமுக அதிமுகன்ற மிகப்பெரிய கட்சிகள் பணத்தால் அடிப்பாங்க, எதையுமே செய்ய மாட்டாங்க. பணம் 5 கோடி ரூபாய் தர்றேன், 7 கோடி ரூபாய் தர்றேன், 8 கோடி ரூபாய் தர்றேன், வாபஸ் வாங்கியிருப்பா அப்படிம்பாங்க. சாதாரண மனிதனுக்கு இப்போது உள்ள சூழ்நிலை 7 கோடி ரூபாய் தரேன்னா கண்டிப்பாக பின்வாங்கத்தான் நினைப்பார்கள். ஸோ இதையெல்லாம் விஜய் கருத்தில் கொள்ளணும். ஸோ வேட்பாளர்கள் வாபஸ் வாங்க ஆரம்பிக்க தொடங்கிட்டார்கள் அப்படின்னா கட்சிக்கு மிகப்பெரிய பின்னடைவாயிரும். வேட்புமனு தாக்கல் கடைசி நாள் அன்று நிறைய வேட்பாளர் ஒரு 2-3 பேர் பின்வாங்கிட்டாங்க அப்படின்னா மக்கள் மத்தியில் அது வந்து ஒரு நெகட்டிவ் இம்பேக்டை ஏற்படுத்திடும். என்னப்பா தவெகவுடைய வேட்பாளர் வாபஸ் வாங்கிட்டான், நீங்கள் மாற்று வேட்பாளர்களை களத்தில் இறக்கலாம், பட் ஆனால் பிரச்சாரம் என்ன பண்ணியிருப்பீங்க, இவரை வச்சு தானே பிரச்சாரம் பண்ணியிருப்பீங்க. திடீர்னு மாற்று வேட்பாளர் அறிவிக்கும் போது மக்கள் மத்தியில் அது எடுபடாது. மாற்று வேட்பாளர் எல்லா கட்சிகிட்டே இருக்கும், அதெல்லாம் இல்லாமல் இல்லை. பட் முதல் முறையாக நீங்கள் பிரச்சாரம் செய்யும்போது இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள் மக்களை நோக்கி செல்லும் போது, மக்கள்கிட்ட முதல் முறையாக போகும்போது இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து ஒரு நெகட்டிவ் இம்பேக்ட். ஸோ இதையெல்லாம் கருத்தில் கொண்டு தான் விஜய் வந்து செயல்படணும். இதை பற்றி ஏற்கனவே மூத்த அரசியல் ஆலோசகர், மூத்த பத்திரிகையாளருமான திரு ரங்கராஜ் பாண்டே அவர்கள் மிக தெளிவாக சொல்லியிருப்பார். விஜய்க்கு இருக்கக்கூடிய அக்னி பரீட்சை இதுதான், அதாவது வேட்பாளர் தேர்வு தான். கழகங்கள் விலை கொடுத்து வாங்கும் வேட்பாளர்களை இதை எப்படி அவர் ஹேண்டில் பண்ண போறாரு அப்படிங்கிறது தெரியலை. அதற்கு சரியான நிபுணர்களை நியமிக்கணும். அந்த தொகுதியில் இருக்கக்கூடிய பலம் வாய்ந்த பெர்சனாலிட்டிகளை தேர்ந்தெடுக்கணும். எதற்கு நாம் இந்த விஷயத்தை பேசுகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக வெற்றி கழகத்தை மக்கள் மிகப்பெரிய அளவில் வரவேற்கிறாங்க, விரும்புகிறாங்க. ஏதாவது ஒரு மாற்றம் கிடைச்சிடாதா? 50 வருஷம் மாறி மாறி இந்த திமுக அதிமுக திமுக அதிமுகவுக்கே போட்டான், விஜய்க்கு போடுவோம்ப்பா. நான் சந்திக்கக்கூடிய நபர்கள்லாம் என்ன சொல்கிறாங்க, என் குடும்பத்தில் 8 ஓட்டு தான் சார், 8 ஓட்டும் தவெகவுக்கு தான், நாங்கள் இது வரைக்கும் திமுகவுக்கு தான் சார் போட்டுட்டு இருந்தோம், இனிமேல் நாங்கள் தவெகவுக்கு தான் சார் போட போகிறோம், விஜய்க்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்ப்போமே சார் அப்படிங்கிற அளவுக்கு மக்கள் பேசிட்டாங்க. மக்கள் விஜயை வந்து ஒரு முதல்வர் வேட்பாளராகவே, ஒரு முதல்வர் மெட்டீரியலாக ஏற்றுக்கொள்ள தொடங்கிட்டாங்க. ஸோ அப்படி நீங்கள் வெற்றியை நோக்கி மக்கள் உங்களை அழைத்து செல்லும் போது கட்சி அதற்கேற்பட்ட அளவில் செயல்படணும், அதற்கேற்ற அளவில் வேட்பாளர்களை தேர்வு செய்யணும். பலம் வாய்ந்த வேட்பாளர்களை தேர்வு செய்யுங்கள். அதாவது உங்கள் கட்சியோட தொண்டர்களுக்கும் கொடுங்க, ரசிகர்களுக்கும் கொடுங்க, வேண்டான்னு நான் சொல்கிறேன். பட் மக்கள் மத்தியில் பிரசித்தி பெற்ற, அந்த தொகுதியில் ஓரளவு பிரசித்தி பெற்ற, மாற்று கட்சியிலிருந்து கூட வேறு யாரும் உங்கள் கட்சியில் இணைய வந்தால் அவர்களை அன்பு கரம் கொண்டு நேசக்கரத்தோடு அவங்க வர வச்சு அவங்களுக்கு வேண்டியது செய்யுங்க. மாற்று கட்சியிலிருந்து ஏகப்பட்ட பேர் இணைய தயாராக இருக்காங்க தமிழக வெற்றி கழகத்தில். அவங்களையெல்லாம் உள்ளே கொண்டு வந்து அவங்க மூலமாக மக்களை சந்திங்க. ஒரு ஃபேஸ் வேல்யூ இருக்கக்கூடிய ஒரு ஆட்களை, ஒரு எதிர்ப்பு அலைகளை சந்தித்து எதிர்த்து போட்டியிடக்கூடிய ஆட்களை கழகங்கள் விலை கொடுத்து வாங்க முற்பட்டாலும் அதற்கு அடிபணியாத, பணத்தால் வீழ்த்தப்பட முடியாத ஒரு அடிபணியாத நேர்மையான வேட்பாளர்களை தமிழக வெற்றி கழகம் தேர்வு செய்யணும். அப்படி தேர்வு செய்து போட்டியிட்டால்தான் தமிழக வெற்றி கழகத்தால் ஒரு மிகப்பெரிய வெற்றியை காண முடியும். இல்லை என்றால் மிகப்பெரிய ஒரு சிக்கல் அவர்களுக்கு ஏற்படும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.